ஐங்குறுநூறு பாடல் குறிப்பு நாற்பத்தி ஆறு. பருவங்கண்டு கிழத்தி யுரைத்த பத்து. கார் காலம் வரும்போது திரும்பிவிடுவேன் என்று கூறிச் சென்ற கணவன் வராமை கண்டு மனைவி கூறும் செய்தி இங்கு கூறப்படுகிறது. ஐங்குறுநூறு பாடல் நான்கு நூற்றி ஐம்பத்தி ஒன்று. கார்செய் காலையொடு கையர் பிரிந்தோர் தேர்தரு விருந்தில் தவிர்க்குதல் யாவது? மாற்றருந் தானை நோக்கி ஆற்றவும் இருத்தல் வேந்தனது தொழிலே. நான்கு நூற்று ஐம்பத்தி ஒன்று. மேகம் பொழியும் காலத்தில் திரும்புவேன் என்று சொல்லி என்னை துன்புறும்படி விட்டு பிரிந்து சென்றவர் தேரில் வந்து விருந்து அளிக்க தவிர்த்து கொண்டிருத்தல் ஏன்? மாற்ற முடியாத படையுடன் எதிராளியை பார்த்து கொண்டிருத்தல் வேந்தன் தொழிலாயிற்றே. ஐங்குறுநூறு பாடல் நான்கு நூற்று ஐம்பத்தி இரண்டு. வட்ந்த ஞாலம் தளிர்ப்ப வீசிக் கற்குரல் எழிலி கார்செய் தன்றே. பகைவெங் காதலர் திரைதரு முயற்சி மெல்தோள் ஆய்கவின் மறையப் பொன்புனை பீரத்து அலர்செய் தன்றே. நான்கு நூற்று ஐம்பத்தி இரண்டு. வறண்டு கிடக்கும் நிலம் செழிக்கும்படியாக வீசி சுழலும் மேகம் கார்மழை பொழிகிறது. பகையை விரும்பும் போராளியாக என் காதலர் திரை வாங்க முயல்கிறார். என் தோள் பலரும் ஆராயும் அழகு மறைய பொன்னிறத்தில் பீர்க்கம் பூ போல பசலை நிறம் பாய்ந்து பலர் அறிய தூற்றுகிறதே. ஐங்குறுநூறு பாடல் நான்கு நூற்றி ஐம்பத்தி மூன்று. அவல் தோறும் தேரை தெவிட்ட மிசைதோறும் வெங்குரல் புள்ளினம் ஒலிப்ப உது காண். கார்தொடங்கின்றால் காலை ஆனால் நீர் தொடங்கினவால் நெடுங்கவர் தேர் தொடங்கின்றால் நம்மை நானே. நான்கு நூற்று ஐம்பத்தி மூன்று. பள்ளத்து நீர்நிலைகள் இருக்குமிடங்களிலெல்லாம் தவளை ஒலி, மேட்டு நிலங்களிலெல்லாம் பறவை ஒலி. இப்படி அங்குமிங்கும் கண் கண்ட எல்லா இடங்களிலும் கார்காலம் தொடங்கியிருக்கும் காலம். அவர் தேர் மட்டும் என்னை நோக்கி திரும்பத் தொடங்கவில்லையே. ஐங்குறுநூறு பாடல் நான்கு நூற்று ஐம்பத்தி நான்கு. தளவின் பைங்கொடி தழீஇ பையன நிலவின் அன்ன நேரும்பு பேணிக் கார்நயந்து எய்தும் முல்லை அவர் தேர்நயந்து உறையும் என் மாமை கவினே. நான்கு நூற்று ஐம்பத்தி நான்கு. பசுமை நிற தளவம் பூக்கொடி முழுவதும் நிலா நிறத்தில் அரும்புகள். இப்படி கட்டிக்கொண்டு முல்லை நிலத்தில் கார்காலம் வருகிறது. என் மேனியில் இருக்கும் என் மாமை நிற அழகு அவர் வரும் தேரை விரும்பிக் கொண்டு காத்திருக்கிறது.
ஐங்குறுநூறு பாடல் நான்கு நூற்றி ஐம்பத்தி ஐந்து. அரசுபகை தணிய முரசுபட சினை ஆர்குரல் எழிலி கார்தொடங் கின்றே அளியவோ அளிய தாமே ஒளிபசந்து மின்னிழை நெகிழச் சாகைத் தொன்னலம் இழந்த என் தடமெல் தோளே. நான்கு நூற்றி ஐம்பத்தி ஐந்து. அரசனே நீ உன் பகையை தணித்துக் கொள் என்று முரசு முழக்கி சொல்வது போல கார்மேகம் இடிக்கத் தொடங்கிவிட்டது. என் அகன்று விரிந்த மார்பகத்தோள் இரங்கத் தக்கது. ஒளி பசந்து மின்னும் அணிகலன்கள் கழன்று பழமையான நலமெல்லாம் இழந்து வாடுகிறது. ஐங்குறுநூறு பாடல் நான்கு நூற்றி ஐம்பத்தி ஆறு. உள்ளார் கொல்லோ தோழி வெள்ளிதழ்ப் பகல்மதி உருவயில் பகன்றை மாமலர் வெண்கொடி இங்கை பைம்புதல் அணியும் அரும்பனி அளைஇய கூதிர் ஒருங்கிவண் உறைதல் தெளிந்தகன் றோரே. நான்கு நூற்றி ஐம்பத்தி ஆறு. பெய்யும் பனி வருத்துவதால் வாழ்வதற்கே குருகு பறவை கத்தும் கடுமையான காலம் இது. என் காதலர் என்னை துறந்து அமைதியாக இருக்கிறார். என் நெஞ்சு மட்டும் அவரை மறந்திருக்க மாட்டாமல் மடமைப்பட்டு கிடக்கிறது. ஐங்குறுநூறு பாடல் நான்கு நூற்றி ஐம்பத்தி ஏழு. பெய்வன் நலி உய்தல் செல் லாது குறுகினம் நரலும் பிரிவருங் காலைத் இறந்தமை கல்லார் காதலர் மறந்தமை கல்லாது என் மடங்கெழு நெஞ்சே. நான்கு நூற்று எண்பத்தி ஏழு. கொத்து கொத்தாகக் கொன்றை நெற்றுகள் தொங்குகின்றன. பாணன் அதில் குழல் செய்து ஊத வேண்டும் என்பது அவற்றின் ஆசை. பாணன் குழல் செய்து கொள்ளாமல் பிரிந்து விட்டான். கொன்றை பழ நெற்றுகள் என்ன செய்யும்? என் கண்ணும் அது போல நலம் இழந்து துன்புறுகிறது. ஐங்குறுநூறு பாடல் நான்கு நூற்றி ஐம்பத்தி எட்டு. துணர்காய்க் கொன்றைக் குழற்பழம் ஊழ்த்தன் அதிர்பெறிற்கு எதிரிய சிதர்கொள் தண்மலர் பணர் பெருமகன் பிரிந்தென் மான்நலம் இழந்தேன் கண்போன் றனவே. நான்கு நூற்று ஐம்பத்தி எட்டு. பெருஞ்சினம் கொண்ட வேந்தனும் பாசறையில் இருப்பதற்குத் தயங்கவில்லை. என் கணவன் வெற்பன் மலைநாடன். அது இருண்ட ஓசை கொண்ட மலை. வெற்பனிடமிருந்து எனக்கு தூதும் வரவில்லை. வாழை மரம் அடியோடு அசையும்படி வாடை காற்று வீசுகிறது. வாழைத்தலைவி உள்ளுறை. நான் என்ன செய்வேன்?